கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் சுகமாய் வாழ்ந்திருப்பீர்களாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முதல் வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். உண்மையிலேயே நாம் இப்பொழுது ஒரு நூதனமான காலத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த நாட்களில் ஊழியம் செய்கிறவர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுக்குள்ளே எவ்வளவு உண்மை இல்லாத நிலை, பரிசுத்தம் இல்லாத நிலை, கீழ்ப்படியாத நிலை, கர்த்தருக்கு பயப்படாத நிலை காணப்பட்டாலும், நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரு, கர்த்தர் என்னை மேன்மையா வைப்பாருன்னு சொல்லி அறிக்கை பண்ணி கொண்டு மற்றவர்களுக்கு முன்பாடு தாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை போல இருக்கிறதை காண்பிக்கிறார். உண்மையா வருத்தமா இருக்கு. அதுலயும் சமீப நாட்கள்ல பார்த்தா திரளான கூட்ட ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். எப்படின்னு சொல்லி சொல்றேன், கவனிங்க. அதாவது ஊழியத்துல கர்த்தரை ஆராதிப்பது, கர்த்தரை பாடி துதிப்பது வந்து மிக முக்கியமான ஒரு பங்கு. அந்த பகுதி, அந்த ஆராதனை பகுதி தான் தேவனை மகிமைப்படுத்துகிற வேலை. அதுல தேவன் பிரியமா இருக்கிறார். ஆனா ஒரு காலத்துல இந்த பாடல் ஊழியத்தை செய்த தேவ மனிதர்கள், பரிசுத்தவான்களை பாருங்க, அவர்கள் எழுதின அந்த பாடல் எழுத்துக்கள், அந்த வரிகள் ஜீவனுள்ளதா இருந்தது, அர்த்தமுள்ளதா இருந்தது, அநேகரை உயிர்ப்பிக்க கூடியதா இருந்தது, சாட்சியா இருந்தது. பாடல் வரிகளை கேட்டு மனம் திரும்பினவர்கள் எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆனா அந்த நாட்கள்ல நிறைய பாடல்கள் வருது, புது புது பாடல்கள், பாடல் ஊழியர்கள் நிறைய பெருகிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷம். அநேக பாடல்கள் கேட்பதற்கு இன்பமா இருக்கு. நல்ல மியூசிக், நல்ல டியூன், நல்ல டெம்போ, நல்ல லிரிக் எல்லாம் வச்சு கேட்பதற்கு அந்த பாடல்கள் மகா இனிமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஆனா நானும் இப்போ ஒரு அஞ்சு வருஷமா கவனித்து பார்க்கிறேன், பாடல்கள் எழுதுகிற எல்லாருமே நான் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் என்னை கைவிடாதவர், நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில அசுத்தனா இருந்தாலும் ஆண்டவர் என்னை மறக்காதவர். பைபிள் ஒரு வசனம் உண்டு, ஊத்தையும் அழுக்கும் சொத்தையுமாய் இருக்கிறவர்களுக்கு ஐயோன்னு இருக்கு.
நல்லா கவனிச்சு பாருங்க. இன்றைக்கு மனம் திரும்பினதை குறித்து பாடல்கள் வரவில்லை, பரிசுத்தத்தை குறித்த பாடல்கள் வரவில்லை, தேவனுக்கு பயப்படுகிறதை குறித்த பாடல்கள் வரவில்லை. ஆனா கைவிடாதவரேன்னு பாட்டு வருது. நான் திரும்ப திரும்ப விழுந்து போனாலும் என்னை தேடி வருகிறவரேன்னு பாடல் வருது. அதை பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுது மனதுக்கு சந்தோஷமா, ஓ ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டார், நான் எத்தனை வாட்டி விழுந்தாலும் என்னை புறக்கணிக்க மாட்டார், நான் எவ்வளவு பின்வாங்கி போனாலும் ஆண்டவர் என்னை தேடி வருவார், நான் எத்தனை தான் அசுத்தத்துல வாழ்ந்தாலும் அவர் என்னை தூக்கி எடுப்பார். அப்படிப்பட்ட பாடல்களை வரிகளை கேட்கும்போது என்னையும் கைவிட மாட்டாரு, ஆமா ஆமா அப்படின்னு சொல்ல தோணும். ஆனா நீங்க வேதத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. வேதத்துல ஒரு வசனம் சொல்லுது, வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். ஒருவன் தீர்க்க தரிசனம் சொன்னாலே இந்த வேதத்தின்படி தான் சொல்லணும், இல்லைன்னா அவனுக்கு ஐயோன்னு இருக்கு. ஆனா இந்த வேதத்துல பாருங்க, ஐயா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தவானியா மோசஸ் கண்மலையை பார்த்து பேசுன்னு சொல்றாரு. கண்மலையை அடிச்ச உடனே கர்த்தர் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார், உனக்கு இனி கானான் கிடையாது. பாருங்க, சவுல் அவசரப்பட்டு பலி செலுத்துறாரு, தேவன் மனஸ்தாபப்படுறார். ரெண்டாவது ஒரு சான்ஸ் கொடுக்காரு. ரெண்டாவது சான்ஸ்ல அமலேக்கியரை முற்றிலும் சங்காரம் பண்ணணும். ஆனா பாதி பேரை சங்காரம் பண்ணி மீதி பேரை சவுல் தப்பு வைக்கிறார். கர்த்தர் அவரை ராஜாவாய் இராதபடி புறக்கணித்தார். வேதம் சொல்லுது, புறக்கணித்தது மட்டும் இல்லை, அவன் பிசாசு பிடித்தவனாய் மாறுகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இதெல்லாம் நீங்க பழைய ஏற்பாட்டு காலம் சொன்னீங்கன்னா புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு வாங்களேன். ஆ யூதாஸ் காரியத்து இயேசுவை காட்டி கொடுக்கிறான். காட்டி கொடுத்த யூதாஸ் காரியத்து துன்மார்க்கனாவே இருந்துட்டானோ? இல்லை, குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேனேன்னு மனஸ்தாபப்படுறான். அந்த பணம் எனக்கு வேண்டான்னு சொல்லி அதை கொண்டு போய் தேவாலயத்துல தூக்கி எறிகிறான். உண்மையிலே மனஸ்தாபப்பட்டான், மனம் திரும்புறதுக்கு அவன் அழுதான், ஆனாலும் கிருபை கிடைக்கல. நல்லா கவனிச்சு பாருங்க, வேதம் என்பது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஒரு பக்கம் கிருபை, இரக்கம், அன்பு இருக்கு, மறுபக்கம் எச்சரிப்பு, கோபம், தண்டனை இருக்கு. இந்த ரெண்டையும் போதிக்கிறது தான் ஊழியக்காரனுக்கு தேவன் கொடுத்த வேலை. ஆனா ஒரு பக்கத்து மட்டுமே காமிச்சு சிலர் தங்களை பிரபலமாக்கி கொள்கிறதும், சிலர் ஒரு கூட்ட ஜனங்களை தங்களுக்குன்னு ஆதாயப்படுத்திக் கொள்கிறதும் அபத்தமானது. உண்மையிலே சொல்றேன், எவன் ஒருவன் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கவில்லையோ அவன் உத்தமனும் கிடையாது, பாக்கியவானும் கிடையாது, அவனுக்கு பரலோக ராஜ்யமும் கிடையாது. இயேசுவின் நாமத்துல எச்சரிக்கிறேன். நீங்க பாடல் ஊழியத்தை செஞ்சாலும் சரி, எந்த ஊழியத்தை செஞ்சாலும் சரி, கர்த்தருடைய வேதத்தின்படி போதிக்க பாட பழகுங்க. இல்லை உங்களுக்கு ஆபத்து.
தயவு செய்து வேதத்தை கவனித்து நடங்க, நீங்க சுகமாயிருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையிலும் உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உமது அன்புள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, கிருபை இருக்குப்பா, கிருபை மாறாதுப்பா. ஆனா மீண்டும் மீண்டும் பாவத்தை செஞ்சுட்டு மீண்டும் மீண்டும் பாவத்துல விழுந்துட்டு குணப்படணுங்கிற எண்ணமே இல்லாம இருதயத்தை கடினப்படுத்திட்டு தங்கள் செய்கிற பாவத்துல நிலைத்திருந்துட்டு எனக்கு கிருபை இருக்கு, என்னை கைவிட மாட்டாரு, என்னை புறக்கணிக்க மாட்டாருன்னு சொல்லுகிற ஆண்டவரே ஊழியக்காரர்களை பார்க்கும் பொழுது சங்கடமா இருக்கு ஆண்டவரே. ஆண்டவரே, அதுல பெருங்கூட்ட விசுவாசிகளும் வஞ்சிக்கப்பட்டு போறாங்க ஆண்டவரே. உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. உண்மையும் உத்தமமாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் செம்மையா இராதோன்னு சொன்னீங்களப்பா. உங்களுடைய பிள்ளைகள் உண்மையும் உத்தமமான வழியில் நடக்க கிருபைத்தார். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.